இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு கர்த்தருக்கு காத்திருப்போர். வசனம் சங்கீதம் முப்பத்தி ஏழு எட்டு. கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடு, பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல் உனக்கு வேண்டாம். பாருங்க, இந்த வசனம் ஒரு தேவ பிள்ளையாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய உள்ளத்தின் நிலையை பற்றியதாகும். பாருங்க, கோபம், எரிச்சல், ஆவேசம் இவை எல்லாமே நம்மை வழி தவற வைக்கும். உண்மையான சமாதானமும் நிம்மதியும் தேவனிடமிருந்து நம்மளுக்கு வருகிறது. அதாவது இதன் வழியாகவே நம்ம ஆவி பலப்படுகிறது. நம்ம உணர்வுகள் கட்டுப்படுத்தும் ஆற்றலை தேவனுடைய வார்த்தை நமக்கு தருகிறதா இருக்கிறது. பாருங்க, இந்த அதிகாரத்தில் முதல் வசனம் பாருங்களேன். பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே, நியாயக்கேடு செய்கிறவர்கள் மேல் பொறாமை கொள்ளாதே. பாருங்க, இது இந்த அதிகாரம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் பார்க்கும் போனால் பொல்லோரும் கர்த்தருக்கு காத்திருப்போரும் பற்றியான ஒரு அதிகாரம் பாருங்க. பொல்லாதவர்கள் எப்படி இருப்பாங்க, கர்த்தருக்கு காத்திருப்போர் எப்படி இருப்பாங்கன்னு சொல்லி இந்த அதிகாரத்தில் நம்ம பார்க்க முடியும். இப்போ அப்போ நம்ம கர்த்தருக்கு காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக தேவன் சொல்லுகிற அந்த வார்த்தை, நீங்கள் கோபப்படாதீங்க, உக்கிரத்தை விட்டு விடுங்க, பொல்லாப்பு செய்ய ஆன அந்த எரிச்சல் உங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லி சொல்றாரு. ஏன்னா பொல்லாதவர்களை குறித்து நம்ம எரிச்சல் அடையும் போது தான் கோபம் இருக்கும், கோபம் நிறைய வரும் பாருங்களேன். அந்த கோபத்தின் நிமித்தமாக அவங்க மேலே எரிச்சல், நியாயக்கேடு செய்கிற மேலே பொறாமை எல்லாமே வரும் இல்லையா? ஏன்னா இது மனிதனுடைய இயல்பு. ஆனால் நம்ம நம்ம மனிதன் இயல்பை காட்டிலும் தேவனுடைய பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும், கர்த்தருக்கு காத்திருப்போர் எப்படி இருக்க வேண்டும் என்று தேவன் ஒரு காரியம் வைத்திருக்கிறார். அதுதான் அவருடைய உபதேசங்கள்லாம் சொல்லுது பாருங்களேன். இன்னொரு வசனம் கூட நம்ம பார்க்கலாம். எபேசியர் நாலு முப்பத்தி ஒன்றுல, சகலவிதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது. இந்த அதிகாரத்தில் பாருங்க, ஒருத்தர் ஒருத்தர் மன்னிக்கிறத பற்றி பார்க்கலாம். அப்போது நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் மன்னிக்க மன்னிக்க வேண்டும் என்றால் நீங்கள் எப்படியாக இருக்க வேண்டும் என்று தேவன் சொல்லுகிறாரு. நம்ம சகல விதமான கசப்பு, கோபம் பாருங்க, இந்த காலகட்டத்தில் இதை நம்ம அந்த உணர்வுகளை அடக்க முடியுமா நம்மளால்? அப்படி அடக்கிட்டா நம்ம ஜெயிச்சிடலாம் பாருங்க. பாருங்க, இந்த அதிகாரத்தில் கூட இன்னொரு நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரத்தில் நம்ம பார்க்க முடியும் பாருங்களேன். கர்த்தருடைய வழியும் மனுஷனுடைய வழியும் பற்றி இதில் பார்க்கலாம். நீதிமொழிகள் பதினாறு முப்பத்தி ரெண்டுல பாருங்களேன். பலவானை பார்க்கிலும் நீடிய சாந்தம் உள்ளவன் உத்தமனா, பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன் என்று பார்க்கிறோம். அப்போ பாருங்க, உணர்வுகளை அடக்கும் தன்மை ஒரு போரில் வெல்லும் வீரனை விட மேலானதான் என்று வேதாகமம் நம்மளுக்கு சொல்லுகிறது. இந்த வசனத்தினால் நம்ம இந்த வசனத்தின் மூலியமா நம்ம அறிந்து கொள்ளுகிறோம். அப்போ அந்த உணர்வுகளை அடக்குற அந்த தன்மை, ஒருவேளை நம்ம கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு அந்த உணர்வுகளை அடக்க முடியலையா? நீங்க நினைக்கிறீங்க இதை அடக்கணும், இதில் இருந்து நான் வெளியே வரணும், நான் கோபப்படக்கூடாது, எரிச்சல் அடையக்கூடாது, பொறாமை கொல்லக்கூடாது என்று நான் விரும்புகிறேன், ஆனா என்னால் முடிய மாட்டேங்குது. பாருங்க, இது கண்டிப்பா உங்களால முடியாது. ஆனா நீங்கள் விட்டு கொடுக்கலாம் பாருங்களேன். தேவன் கிட்ட போய், ஆண்டவரே அப்பா எனக்கு இதுல எனக்கு உதவி செய்யுங்க பரிசுத்த ஆவியானவர்னு சொல்லும் பொழுது உங்களுக்குள்ள வாசம் செய்கிற அந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களை வழி நடத்துவார். அந்த துர்க்குணத்திலிருந்து, அந்த கசப்பு, வைராக்கியம், எரிச்சல், பொறாமையிலிருந்து எப்படி உங்களை விடுதலை கொடுக்க வேண்டும் என்று அவருக்கு நல்லாவே தெரியும் பாருங்களேன். சுய பலத்தினால் நம்ம போராடும் பொழுது கண்டிப்பா இதில் நம்ம வெல்ல முடியாது, அந்த துர்க்குணத்தை அடக்க முடியாது பாருங்க. இந்த உணர்வுகளை அடக்கிற தன்மை பரிசுத்த ஆவியான நம்மளுக்கு கொடுக்குற ஒரு பலன் பாருங்களேன். கண்டிப்பாக நம்மளை நம் நாம் விட்டு கொடுக்கும் பொழுது தேவன் நமக்குள்ளாக இருந்து நம்மளை வழி நடத்துகிறவராக இருக்கார். ஆனால் முதலாவது அந்த குணத்தை, என்கிட்ட இந்த கசப்பு வைராக்கியம் இருக்குது, நான் பொறாமப்படுறேன், என்னுடைய சிந்தை சரியில்லை, இந்த உணர்வு தவறான நோக்கமாக இருக்குதே என்று நீங்கள் என்னைக்கு உணர்ந்தாதான், என்னைக்கு நீங்கள் அந்த குற்றத்தை உணரும் பொழுதுதான் விடுதலை கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் அதுதான் நிறைய செய்ய விட்டு கொடுக்கறதில்ல, தன்னுடைய தவறுகளை ஒற்றுக்கொள்ளுவதில்லை, தேவன்கிட்டே போய் வாதாடுறது. நீ தவறே இல்லைப்பா, இது இது நான் என்ன என்னுடைய தவறே இல்லை, என்னோட பிரச்சனையே இல்லை, நான் இவங்க மேலாம் அப்படி இல்லை அப்படின்னு சொ அவர்கிட்டே போய் சொல்கிறதோட பரிதாபமான ஒரு நிலை எதுவுமே இல்லை பாருங்களேன். கண்டிப்பாக நமக்கு தெரியும் எது நல்லது எது கெட்டது. நம்ம உணர்வுகள் எது தேவனுக்கு தேவனுக்குரிய உணர்வுகள், கர்த்தருக்கு காத்திருப்போர் எப்படிப்பட்ட உணர்வுகள் இருக்க வேண்டும் என்று நமக்கு நல்லாவே தெரியும் பாருங்க. அப்போ இந்த உணர்வுகள்லேருந்து எனக்கு விடுதலை படணும், நான் இது கட்டுப்படுத்தும் இந்த ஆற்றல் தேவனுடைய வார்த்தை எனக்கு தருகிறது என்று விசுவாசிக்கும் பொழுது தேவன் அந்த வார்த்தை மூலியமாக உங்களுக்கு பேசுவார் பாருங்களேன். அப்போ நம்ம கோபத்தை நாம் கோபத்தை நிராகரிக்கிற போதுதான் நம் ரட்சிக்கப்பட்ட மனதின் அடையாளத்தை காட்டுகிறோம் பாருங்க. தேவ சமாதானம் ஒரு வல்லமை போன்றதாகும் பாருங்க, அது எதையும் வெல்லுமா. அப்ப அந்த தேவ சமாதானத்துக்கு எதிராக இருக்கிறது தான் இருக்குது இந்த கோபம், எரிச்சல், அந்த பொல்லாப்பு செய்கிற அந்த எரிச்சல் எல்லாமே வந்து அது அகேன்ஸ்டா இருக்கிறது தான், தேவ சமாதானத்துக்கு எதிராக இருக்கிறது தான். அப்போ தேவ சமாதானத்தை பெறுவதற்கு நாம் செய்ய வேண்டியது நம் உள்ளத்தை தூய்மைப்படுத்தி கொள்ள, எதிர்மறை உணர்வுகளுக்கு இடம் அளிக்காமல் பரிசுத்த ஆவியின் கட்டுப்பாட்டில் வாழ்வதுதான். அப்போ குறை கூறுவதை விட ஜெபிக்கும் வழியை தீர்வு காண்பது இல்லையா? நம்ம தேவனுடைய பிள்ளைகள்னா தேவனுடைய வழியில தீர்வு கண்டிப்பாக அவருடைய வார்த்தை மூலியமாக தான் நம்மளுக்கு தீர்வு இருக்குது என்று நம்ம உணர வேண்டும். அப்போ நம் கோபத்தில் இருக்கும் பொழுது நம் அது நம்மையே அழிச்சிடும் பாருங்க. அப்போ கோபம் சிக்கலான சூழ்நிலையில் வரும் இயல்பான உணர்வு, ஆனால் அது கட்டுப்படவில்லை என்றால் பாவமாக மாறிவிடும். அநேக பேருக்கு இது தெரியுமா? கோபம் வந்து ஒரு பாவமாக மாறும். அதான் ஒரு வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் கோபப்பட்டாலும் பாவம் செய்யாதீருங்கள். அப்போ கோபம் என்ன பண்ணுகிறது? நம்ம அந்த கோபத்தை கட்டுப்படுத்தவில்லை என்றால் அது பாவமாக மாறிவிடுகிறது. தேவன் நம்மை அறிந்தவர். அவர் நம்மை அமைதியிலும் சமாதானத்திலும் மெடிடேஷன் வழியாக தியானத்திலும் நடத்த விரும்புகிறார். நம்ம எதிரி எதிரிகளிடம் அமைதியாக நடந்து கொள்வதை அவர் விரும்புகிறார். ஏன்னா அவர் சொல்றாரு, எனக்கு யுத்தம் என்னுடையது, நீ என் கையில் எடுத்து அதை போராடாத, நீ வந்து சொ ஜெபத்தில் அவங்களுக்காக வேண்டுதல் செய்யும் பொழுது அந்த அவங்களுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை எனக்குரியது யுத்தம், உனக்குரியது இல்லை என்று சொல்லுகிறார். அதை விரும்புகிறதையும் இல்லை பாருங்க தேவன். அப்ப பரிசுத்த ஆவியினால் நம்முடைய உணர்வுகளை கட்டுப்படுத்தி வாழ நம்ம தீர்மானிக்கலாம். ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, எங்கள் உள்ளத்தில் கோபம் அல்லது எரிச்சல் நுழையாதபடி எங்களை காத்துக்கொள்ளும். எங்கள் எண்ணங்கள் உமக்கு பிரியமானவையாக இருக்கட்டும் ஆண்டவரே. எங்கள் உணர்வுகளை நாங்கள் கட்டுப்படுத்த பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. உமது சமாதானத்தில் என்னை நிலைத்திருக்க வையும் ஆண்டவரே. நான் உம்மை நோக்கி வாழ்ந்திட உமது ஆவியால் என்னை வழிநடத்தும்படி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.